டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எரேமியா நாற்பத்தி ஆறு. மக்களினத்தாரை குறித்து இறைவாக்கினர் எரேமியாவுக்கு அருளப்பட்ட வாக்கு. எகிப்தை குறித்தும் யோசியாவின் மகனும் யூதாவின் அரசனுமான யோயாக்கீம் ஆட்சியேற்ற நான்காம் ஆண்டில் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் யூப்பிரதீசு பேராற்றங்கரையிலிருந்த கர்கெமிசில் முறியடித்த எகிப்திய மன்னன் பார்வோன் நெக்கோவின் படையைப் பற்றியும், பரிசே, கேடயம் தயார் செய்யுங்கள், போருக்குப் புறப்பட்டுச் செல்லுங்கள், குதிரைகளுக்குச் சேணம் பூட்டுங்கள், படைவீரரே, அவற்றின்மீது ஏறுங்கள், தலைக்கவசங்களுடன் அணிவகுத்து நில்லுங்கள், ஈட்டிகளைத் தீட்டிக் கொள்ளுங்கள், மார்புக் கவசங்களை அணிந்து கொள்ளுங்கள். நான் காண்பது என்ன? அவர்கள் திகிலடைந்து புறமுதுகிட்டு ஓடுகிறார்கள். அவர்களுடைய படைவீரர்கள் முறியடிக்கப்படுகிறார்கள், திரும்பிப் பாராது தப்பி ஓடுகிறார்கள். ஓட்டத்தில் வல்லவர் ஓடிப்போக முடியாது, படைவீரரும் தப்பியோட இயலாது. வடக்கே யூப்பிரதீசு பேராற்றங்கரையில் அவர்கள் தடுமாறிக் கீழே விழுவர். நைல் நதிபோல் பொங்கி எழுந்து அலைமோதும் நதிகளெனப் பாய்ந்துவரும் இவன் யார்? நைல் நதிபோல் பொங்கி எழுந்து அலைமோதும் நதிகளெனப் பாய்ந்து வருகின்றது எகிப்து. நான் பொங்கி எழுந்து மண்ணுலகை மூடிக்கொள்வேன், நகரையும் அதன் குடிகளையும் அழித்தொழிப்பேன் என்று அவன் சொல்லிக் கொள்கிறான். குதிரைகளே, பாய்ந்து செல்லுங்கள், தேர்களே, விரைந்து ஓடுங்கள், படைவீரர்களே, முன்னேறிச் செல்லுங்கள். எத்தியோப்பியரும் லீபியரும் கேடயம் ஏந்தட்டும், லீதியர் அம்புகளைத் தொடுத்து நாணேற்றட்டும். அந்த நாள் படைகளின் ஆண்டவராகிய தலைவரின் நாள். ஆண்டவர் தம் எதிரிகளைப் பழிவாங்கும் நாள். வாள் உண்டு நிறைவு கொள்ளும், குருதி குடித்து வெறிகொள்ளும். வடக்கு நாட்டு யூப்பிரதீசு பேராற்றங்கரையில் படைகளின் ஆண்டவராகிய தலைவருக்குப் பலியிடப்படும் கன்னிப்பெண் எகிப்தே, கிலெயாதுக்குச் சென்று பொன் மெழுகு கொண்டுவா. பல்வகை மருந்துகளை நீ பயன்படுத்துவது வீணே. உன் காயங்கள் ஆறவே ஆறா. மக்களினத்தார் உன் இழிவு பற்றிக் கேள்வியுற்றனர். உன் அழுகுரல் மண்ணுலகை நிறைத்தது. படைவீரன் படைவீரனோடு இடறிக்கொள்ள இருவரும் சேர்ந்து கீழே விழுந்தனர். பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் எகிப்து நாட்டைத் தாக்க வருவதைப்பற்றி ஆண்டவர் இறைவாக்கினர் எரேமியாவுக்கு அருளிய வாக்கு. எகிப்தில் அறிவியுங்கள், மிக்தோலில் பறைசாற்றுங்கள், மெம்பிசிலும் தகபனகேசிலும் முரசை அறிவியுங்கள். அணிவகுத்து நில், தயாராய் இரு, உன்னைச் சுற்றிலும் உள்ளவை வாளுக்கு இரையாகும். உன் படைவீரர் வீழ்ச்சியுற்றது ஏன்? அவர்கள் எதிர்த்து நிற்காதது ஏன்? ஆண்டவர் அவனைத் தள்ளிவிட்டதால் அன்றோ? அவர் பலரை இடறிவிழச் செய்தார். எழுந்திருங்கள், கொடுங்கோலன் வாளினின்று தப்பிப்போம், நம் சொந்த மக்களிடம் நம் தாய் நாட்டுக்கே திரும்பிச் செல்வோம் என்று ஒருவர் மற்றவரிடம் சொல்லிக் கொண்டனர். வாய்ப்பை நழுவ விடும் வாயாடி என்று எகிப்திய மன்னன் பார்வோனுக்குப் பெயர் சூட்டுங்கள். படைகளின் ஆண்டவர் என்னும் பெயருடைய மன்னர் கூறுகிறார். வாழும் என்மேல் ஆணை. மலைகளுக்குள் தாபோர் போலவும் கடலோரத்துக் கர்மேல் போலவும் ஒருவன் ஆற்றலுடன் வருவான். மகள் எகிப்தே, அடிமைத்தனத்துக்கென மூட்டை கட்டிக்கொள். மெம்பிசு அழிந்து போகும், குடியிருப்பாரற்றுப் பாழாய்ப் போகும். எகிப்து ஓர் அழகான இளம் பசு. வடக்கினின்று உண்ணி ஒன்று அவள்மீது வந்து அமர்ந்துள்ளது.
அவள் நடுவில் உள்ள கூலிப்படையினர் கொழுத்த கன்று போன்றவர்கள். அவர்களும் புறமுதுகு காட்டி ஒருமிக்க ஓடிவிட்டார்கள். அவர்களால் எதிர்த்து நிற்க முடியவில்லை. அவர்களுடைய அழிவின் நாள், அவர்களது தண்டனையின் காலம் அவர்கள்மேல் வந்துற்று. நழுவிச் செல்லும் பாம்பு போன்று அவள் சீறுகின்றாள். அவள் எதிரிகள் வலிமையோடு அணிவகுத்து வருகின்றார்கள். மரம் வெட்டிகள் போல் கோடரிகளோடு அவளை எதிர்த்து வருகின்றார்கள். அவரது காடு ஆள் நுழைய முடியாததாய் இருக்கின்றது. அவர்கள் அதை வெட்டுவார்கள் என்கிறார் ஆண்டவர். அவர்கள் வெட்டுக்கிளிகளைவிட மிகுதியானவர்கள். அவர்களைக் கணக்கிட முடியாது. மகள் எகிப்து இகழ்ச்சிக்கு உள்ளாவாள். வடக்கு நாட்டு மக்களிடம் அவள் கையளிக்கப்படுவாள். இஸ்ரயேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுகிறார்: இதோ, நோ நகரத்து ஆமோனையும் பார்வோனையும் எகிப்தையும் அவர்களுடைய தெய்வங்களையும் அரசர்களையும் பார்வோனையும் அவனில் நம்பிக்கை வைப்போரையும் நான் தண்டிக்கப் போகிறேன். அவர்களுடைய உயிரைப் பறிக்கத் தேடுவோர் கையிலும் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் கையிலும் அவனுடைய அலுவலர் கையிலும் அவர்களை நான் ஒப்புவிப்பேன். அதன் பின்னர் முன்னாளில் போன்று எகிப்தில் மக்கள் குடியேறுவார்கள் என்கிறார் ஆண்டவர். என் ஊழியன் யாக்கோபே, அஞ்சாதே. இஸ்ரயேலே, கலங்காதே. தொலை நாட்டினின்று உன்னை நான் மீட்பேன். அடிமைத்தன நாட்டினின்று உன் வழிமரபினரை விடுவிப்பேன். யாக்கோபு திரும்பி வந்து அமைதியில் இளைப்பாறுவான். அவனை அச்சுறுத்துவார் எவருமிலர். என் ஊழியன் யாக்கோபே, அஞ்சாதே என்கிறார் ஆண்டவர். நான் உன்னோடு இருக்கிறேன். எந்த மக்களினத்தாரிடையே உன்னைத் துரத்தியடித்தேனோ அவர்கள் அனைவரையும் முற்றிலும் அழித்தொழிப்பேன். உன்னையே உன்னையோ முற்றிலும் அழிக்க மாட்டேன். உன்னை நீதியோடு தண்டிப்பேன். உன்னை எவ்வகையிலேனும் தண்டியாது விடேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.